வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, nellai to Tenkasi நான்கு வழிச்சாலையில் மாறாந்தையில் டோல்கேட் கட்டிகிட்டு இருக்காங்க. சுங்கச்சாவடி கட்டிகிட்ருக்காங்க. அந்த பார்த்தீங்களா, அதுதான் டோல்கேட். வேலை நடந்துகிட்ருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இதுக்கு அடுத்தால ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கு அடுத்தால தான் நம்ம சைட் இருக்குங்க. அதுக்கு ஏத்தாலே ஐசிசி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி இருக்குது. சைட்டில் கொஞ்சம் வேகமாக பிளாட்டெல்லாம் விற்றுட்ருக்கு. இந்த டோல்கேட் வருதுன்னொன்னே அங்கே கொஞ்சம் வேகமாக பிளாட்லாம் விற்றுட்ருக்குங்க. நமக்கு ஒரு நாலு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க மொத்தமாக. அதான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் பெட்ரோல் பல்க். இடது பக்கம் பெட்ரோல் பல்க் இருக்கும். வலது பக்கம் வலது பக்கம் ஏத்தால பார்த்தீங்கன்னா ஐசிசி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி இருக்கும். யாருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணும், பிளாட் எதுவும் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ரோட்டு மேலேயே நம்மள்ட்ட பிளாட் இருக்குங்க. எட்டரை சென்ட் பிளாட்டு நம்மள்ட்ட ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டு மூணு லட்சம் தான். ரோட்டு மேலே பிளாட்டு வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம வந்து பிளாட்டை நாலு பிளாட்டை பார்க்க போகிறோம். இதுதான் ரோடு. இந்த சைட்டு பூராமே முப்பது அடி ரோடு தான். இருபது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடே கிடையாது. எல்லாமே முப்பது அடி ரோடாக போட்டிருக்காங்க. பெஸ்ட்டாக இந்த சைட்டை டிசைன் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள். சூப்பராக இருக்குது. எல்லாமே முப்பது அடி ரோடு தாங்க. பார்த்திங்கன்னா இதுதான் நாலு பிளாட்டு. ஃபென்சிங்லாம் போட்டு பாதுகாப்பாக இருக்குது. பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்தீங்கன்னா தென்காசி ரோடே தெரியும். எல்லாமே முப்பது அடி ரோடு. இதுதான் தென்காசி ரோடு. பஸ்ஸெல்லாம் போகுது. ஐசிசி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி தெரியுதா? அதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கி போட போகிறேன்னா இந்த பிளாட்டை சூஸ் பண்ணி போடுங்க. பாதுகாப்பாக சுற்றி வேலியெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. பாருங்கள், இதுதான் அந்த நாலு பிளாட்டு. ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான். மொத்தமாக வாங்கினீங்கன்னா குறைச்சே தந்துடுவாங்க. ஓனர் குறைச்சி தந்துடுவாங்க. நேராக வாங்க பேசிக்கலாம். நேராக வாங்க பேசிக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த சைட்டில் ரெண்டு பிளாட்டு வாங்கினோம். ஒன்று டவுனில் சேட்டுக்கு ஒரு பிளாட்டு கொடுத்துட்டோம். இன்னொரு பிளாட் வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு கஸ்டமர் நம்ம யூடியூப் சேனலை பார்த்து ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஒய்ஃப் தேவக்கோட்டையிலேருந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்மளோட ஒரு பிளாட் வாங்கியிருக்காங்க. போன மாதம் தான் பத்திரம் போட்டோம். இந்த மாதம் சென்ட்டுக்கு நாற்பதாயிரரூவா கூடியிருக்கு. நல்ல பிளாட்டாக தான் நம்ம சூஸ் பண்ணி போடுவோம் நம்ம சேனலில். எல்லாமே செம்மண் தான். இது எல்லாமே செம்மண் தான், கரசமெல்லாம் கிடையாது. நல்ல மேடான பகுதி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கி போடுறதான்னா நீங்கள் வாங்கி போடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.